மகிழ்வருலகினில் ஆட்சி செய்வோருக்கெல்லாம் தலைவியாய் விளங்குபவளே. புனிதமென்ற கழுகு நதியில் ஆவி பூரித்து வருபவளே. நான் என்ற அகம்பாவம் அழித்திடவே தட்சனின் யாகமதை நாசம் செய்தவளே. மயங்கியவள் போன்று காணப்படுபவளே. மங்களநாயகியே மனதினில் நிறைந்தவளே. உயர்நலம் தந்திடும் உத்தமியே. ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் ஈஸ்வரியான அன்னையே. உலகிற்கே முதன்மையான எல்லாவற்றிலும் சிறந்தவளே. பரிசுத்தத்தின் பரிசுத்தமான அநேக கோடி பிரம்மாண்டங்களாகவே விடுபட்டவளே. பிரம்மாவின் எல்லையற்ற சக்தி வடிவமான வாக்தேவதையால் பிரம்மானந்தம் என்ற உருவமாக பேரின்பம் தருபவளே. துதிப்பவர் இல்லமதில் மங்களமாய் நிறைந்தவளே. என்னை நாடி வருவோளே. மனதாலுமே காண முடியாதவளாகி அற்புத லீலைகள் செய்திட்டவளே. இயற்கையின் இனிய சுகம் கொண்ட மீனாட்சியே. மகிழ்வு நிலவாகத் தவழ்ந்திடும் ஞானமழலையே. அரியர்களாலும் சாமானியர்களாலும் ஆராதிக்கப்படுபவளே. தாமரை மலரின் மென்மைக்கு இணையான புன்னகை வடிவானவளே.
அரக்கர்களை அழித்திடவே மன அரக்க குணம் அளிப்பவளே. உலகினையே தன்வயமாக்கிக் கொண்ட காந்த வடிவானவளே. சத்தியமே உருவாகி சிதறியதை உயர்வாக்கிடும் சாவித்ரியானவளே. மிகவும் புராதனமான புனிதவதியே, இசையில் அளவிட முடியாத ஆசை கொண்டவளே, உயிரினிலே நிலைத்திருந்து உயிரையே காப்பவளே, பிரம்ம சக்தியாகி பிரம்மானந்த வடிவானவளே, முக்திக்கே இருப்பிடமாய் துடைப்பவளே, மோட்ச இன்பம் தந்து அமைதி என்ற அருமருந்து அளிப்பவளே, கடல் சூழ்ந்த பூமி வடிவமான காருண்யத்தாயே, எங்குமே தன்வயமாக்கிக் கொள்பவளே, குருமண்டலமாக விளங்கி காமகலா ரகசியம் போலே உலகங்கள் யாவற்றையும் வென்றவளாகி சர்வ குணங்களையும் கடந்தவளே, பரிவு என்ற மென் பஞ்சு போன்ற உள்ளம் நிறைந்தவளே, பாலாம்பிகையாக வந்திட்ட கன்னியாகுமரியானவளே. சோம சூரிய அக்னி குண்டங்களுக்கும் அன்னையான பராசக்தியே, முழுமையான அழகு பொருந்தியவளாகி எல்லாவற்றிற்கும் முன்பு தோன்றிய திரிபுராயுதமாய் வருபவளே, மரணம் என்ற மரத்தில் வணங்குபவர்க்கு அஷ்ட ஐஸ்வர்ய கருணையை பொழிபவளே, அஞ்ஞான இருளகற்றும் விஞ்ஞான சுடரொளியானவளே, ஸ்ரீசக்கரமதில் வாசம் செய்யும் சகல மங்களங்களின் தா நிலையமானவளே, அன்னையே ஓம் லலிதாம்பிகையே, அன்னையே ஓம் லலிதாம்பிகையே, அன்னையே ஓம் லலிதாம்பிகையே.
மாவோம் குரோதாங்குரகுஷத்வலாய மாவோம் மனோரூபேஷு கோதண்டாய மாவோம் பஞ்சதன்மாத்திரசாயகாய மாவோம் நிஜஜாரூபணிகமயாய மாவோம் புண்ணியா புண்ணியஃலப்பிரதாய மாவோம் புருஷார்த்தப்பிரதாய மாவோம் பூர்ணாய மாவோம் மோகின்யே மாவோம் புவனேஸ்வர்யே மாவோம் வாசுப்பிரதாய மாவோம் வரதாய மாவோம் வாமநயனாய மாவோம் வாருணே மதுவிமலாய மாவோம் விஸ்வாக்ஷே மாவோம் விஸ்வஜனன்யே மாவோம் மித்ரமபயாய மாவோம் ஆயி அனந்தவல்லினி அமிர்தகலாதரி ஆதிசக்தி வராகி மாயா மாயஸ்வரூபிணி மாமதங்கி சதங்கி ஞானி ஞானஸ்வரூபிணி நளினமணி மாயி நாத ஓங்கார ரூபிணி யோகி யோகசனஸ்வம் சௌந்தரி புவனபயங்கரி மய நமோஸ்துதே. மகாவாராகிம்பிகாயே நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் தேதா புஷ்பவாஹன் பிரஜாவாஹன் வசமான் பவதி சமுத்திரமாபாமபாம் புஷ்பம் புஷ்பவாஹன் பிரஜாவாஹன் வசமான் பவதி. ஏவம் வேதா யோபாமாயத்தனம் வேதா ஆயத்தனமான் பவதி. வேதோக்தமந்திரபுஷ்பம் ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார தேவோபசார கீதோபசார புஷ்போபசார சக்தியோபசார வேதோபசார மந்திரோபசார சர்வோபசார சமஸ்தோபசார ஷோடசோபசார பூஜான் சமர்ப்பயாமி. மகாவாராகிம்பிகாயே நமः. அனந்தகோடி பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மங்களம் அருளக்கூடிய மகாவாராகி அன்னை ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அன்னைக்கே உகந்ததான இந்த ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி விசேஷமான ஒரு வழிபாடு, அன்னை வாராகியுடைய வழிபாடு.
அவளருளாலே அவள்தாள் வணங்கி அப்படின்னு வாங்க. அன்னையுடைய பேரருளும் கருணையினாலே நமக்கு அன்னையுடைய பரிபூர்ண அனுகிரகமானது கிடைக்கணும். எண்ணியவர்க்கு எண்ணியவாறு எண்ணிய காரியங்களை அனைத்தையுமே நிறைவேற்றி தர வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய மங்களம் அருளும் மகா வாராகி அன்னை ஆஷாட நவராத்திரியிலே ஒன்பது நாட்களும் விசேஷமான முறையிலே அபிஷேகம் அலங்காரத்துடன் காட்சி அளிக்கிறாள். அம்பாளுடைய கடைக்கண் பார்வையினாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பஞ்சமி நாயகி அன்னை வாராகியை பஞ்சமி தினத்திலே வழிபாடு செய்வது என்பது விசேஷமான ஒன்று. வருகின்ற மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளுக்கு சிறப்பான ஒரு மாதம். அந்த மாதம் முழுவதும் அம்பாளை வழிபாடு செய்வதனாலே பல பல பக்தர்கள் பலவாறு வழிபாடுகள் செய்வார்கள். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் செய்வாங்க. இந்த ஆடி மாதத்திலே அம்மனை வழிபாடு செய்வதனாலே அம்பாளுடைய பேரருளும் அருளானது நமக்கு கிடைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி விசேஷமான முறையிலே நம்மளுடைய ஆலயத்திலே வருகின்ற ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, ஒவ்வொரு மாதமுமே பஞ்சமி தினத்திலே அம்பாளுக்கு யாக வேள்விகளான செய்யறோம். இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில என்ன விசேஷம் அப்படின்னா, அம்பாளுக்கு நூத்தி எட்டு யாக குண்டங்கள் அமைத்து ஒவ்வொரு யாக குண்டத்திலும் அவரவர்கள் இல்ல இல்ல நலனை வேண்டி அவரவர்கள் திருக்கரங்களாலேயே அம்பாளுக்கு கலச பூஜையும் யாக பூஜைகளும் செய்யலாம். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு ஏற்பாடானது நம்மள ஆலயத்திலே போன வருஷமும் செஞ்சிருந்தோம், இந்த வருஷமும் செய்ய போறோம். அதனாலே இந்த யாக வேள்வியிலே எல்லாரும் முன்பதிவு செய்து கொண்டு அம்பாளுடைய இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி யாகத்திலே அனைவரும் அவருடைய கர திருக்கரங்களாலேயே அம்பாளுக்கு கலச பூஜையும் யாக பூஜைகளும் செய்யலாம், செய்து வழிபாடு செய்யலாம். யாகம் செய்தால் யோகம் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்கள் தேவர்கள் எல்லாம் எதுக்கு திருப்தி அடைகிறானா, ஒண்ணு பக்தி. நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பக்தி மட்டும் தான் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க. எந்த அளவுக்கு நம்ம பக்தியா இருந்து நம்ம பகவானை பூஜிக்கிறோமோ அந்த பக்திக்காக நமக்கு அனுகிரகம் பண்றாங்க. ரெண்டாவதா வந்து யாக வேள்விகள். யாரெல்லாம் யாக வேள்விகள் செய்கிறார்களோ அந்த யாக வேள்விகள் மூலமாக திருப்தி அடைஞ்சு நமக்கு வேணுங்கிற அனுகிரகத்தை பண்றாங்கன்றது உண்மை. ஆகையினாலே அனைத்து பக்தர்களும் இந்த அரிய ஒரு சந்தர்ப்பத்திலே அம்பாளுடைய வழிபாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி, நாம போய் கோவில்ல வணங்குறதை காட்டிலும் நம்மள மூலமா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் வந்து போய் வணங்குறாங்க அப்படின்னா அதுக்கு பல மடங்கு பலன் வந்து உங்களுக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி இந்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையுமே இந்த ஆலயத்துல இந்த மாதிரி ஒரு விசேஷமான பூஜை நம்மளுடைய மாவட்டத்திலே சரி, நம்மளுடைய இந்த பக்கத்துல எந்த ஒரு ஆலயத்திலுமே அந்த மாதிரி பூஜை செஞ்சது கிடையாது. போன வருஷம் நம்ம ஆலயத்துல நூத்தி எட்டுங்கிறது நூத்தி முப்பத்தி ஆறு குண்டமானது போட்டு செஞ்சோம். அது மாதிரி இந்த வருஷமும் நூத்தி எட்டு குண்டம் போட்டு செய்யலாம் அப்படின்னு ஏற்பாடு அம்பாளுடைய உத்தரவானது வந்திருக்கு. அதனால எல்லாருமே வந்து அந்த யாக வேள்வியிலே முன்பதிவு செய்து கொள்ளலாம். அந்த யாகத்திலே வச்சு பூஜை செஞ்ச கலசத்தை உங்களுடைய வீட்டில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணோம்னா அம்பாளுடைய அனுகிரகமானது கிடைக்கும். அந்த கலசமானது உங்களுக்கு பிரசாதமாகவும் தர இருக்கிறோம். யாகத்தின் கட்டணமாக அந்த பூஜைக்குண்டான அனைத்து பொருட்களையுமே கோவிலிலிருந்தே தரப்படும். அந்த யாகத்திற்கு நூ ஆயிரத்தி நூறு ரூபாய் முன்பதிவாக பேர் பதிவு செய்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் வாராகியுடைய பேரருளும் கருணை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. எல்லாரும் அம்பாள் கிட்ட வந்து குங்குமம் வாங்கிட்டு.
காலத்தில் அஷ்டமமாய் காலமாயானவளே காய.